வணக்கம், நான் தேவா.
திறந்த மனநிலைனா என்ன? அது ஏன் அவ்வளவு முக்கியமானது? அந்த மனநிலையை நாம எப்படி அடையிறது? இதை பத்தி இந்த வீடியோல நாம முழுமையா பார்ப்போம். அதிகமான முடிவுகளையும் அதிகமான அபிப்பிராயங்களையும் உருவாக்கி கொள்ளாத ஒரு மனநிலையைத்தான் திறந்த மனநிலை அப்படின்னு சொல்றோம். கேட்க ரொம்ப எளிமையா இருந்தாலும் இப்படி ஒரு மனநிலையில இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஏன் அப்படிங்கிறத இனிமே நம்ம விரிவா பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ நாம் ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்த சூழ்நிலையை வச்சு நாம் சில முடிவுகள் எடுத்துப்போம். அதாவது இந்த விஷயம் இப்படி தான் நடக்கும், இந்த விஷயம் இப்படி தான் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சில முடிவுகள் எடுத்திருப்போம். நிறைய அந்த மாதிரி முடிவுகள் நம்ம மனசில் இருக்கும். அதே மாதிரி நாம் ஒரு மனிதரை பார்க்கும்போது அந்த மனிதருடைய பிஹேவியர் எல்லாம் வச்சு இவர் இப்படிப்பட்டவர் தான், அவருடைய வார்த்தைகளை வச்சு இவர் இந்த அளவுக்கு இருக்கிறவர், அவர் கனிவாக பேசுறது மூலமாக அவர் நல்லவர்னோ, ரொம்ப ரூடாக பேசுறதுனால அவர் கெட்டவர்னோ நாம ஒரு முடிவு எடுத்து வச்சுப்போம். ஆனால் உண்மையிலே அவங்க அப்படிதானா, உண்மையிலே அந்த சூழ்நிலை அப்படிதானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நாம் எதை ஃபேஸ் பண்ணாலும் அதை பற்றின அபிப்பிராயங்களையும் இது இப்படித்தாங்கிற முடிவையும் நம்ம உடனே எடுக்கிற ஒரு மனநிலை பொதுவாக இங்கே எல்லாருக்குமே இருக்கு. இது ரொம்ப ரொம்ப நம்ம லைஃப்ல நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்காம தடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். அதாவது இப்போ ஒருத்தர் தன்னுடைய இலக்கை நிர்ணயிச்சு அந்த பயணத்தை பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு உதவி செய்யறதுக்குன்னு ஒருத்தர் உள்ள வரார் அவருடைய பயணத்துல. அப்ப அவருக்கு அந்த நேரத்துல அந்த டைமிங்ல அந்த உதவி கிடைச்ச உடனே மனசு ரொம்ப பெரிய விஷயமாயிரும். மனசு உடனே என்ன பார்க்கும் அப்படின்னா, இவர் நமக்கு லைஃப் லாங் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு, இவர் நமக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இவர் மூலமா நமக்கு விஷயங்கள் நடக்கும், நம்ம இதுவே இவரை நம்பி பயணம் பண்ணலாம், நமக்கான விஷயங்கள் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துக்கிறோம். இப்படி முடிவெடுத்து தொடர்ந்து பயணிக்கும் போது சப்போஸ் அந்த உதவி செய்த மனிதருக்கு வேற ஒரு சூழ்நிலையின் காரணமா கூட அந்த பயணத்திலிருந்து விலக வேண்டிய நேரம் வரலாம். ஆனா நம்ம மனசு அதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா முடிவெடுத்துருச்சு இல்லையா? ஏத்துக்க முடியாம அவரை விட்டு விலகிட்டா நம்முடைய பயணமே முடிஞ்சு போற அளவுக்கு சிந்திக்க ஆரம்பிக்கும். ஆனா இதே இது திறந்த மனநிலையோட இருந்தா அந்த மனிதர் வந்து உதவி செய்த உடனேயே நம்ம அந்த கணத்துக்காக அந்த க்ஷணத்துக்காக நம்ம நன்றி சொல்லிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்போம். இப்போ சப்போஸ் அவருடைய சூழ்நிலையினால அவர் விலக வேண்டி வந்தாலும் நம்ம மனசு என்ன சொல்லும்னா, நம்மளுடைய இலக்கை பார்த்துட்டு நமக்கு இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு வரும், இன்னொரு உதவி வரும், இல்லை வேற ஏதாவது நமக்கு நடந்து மாயாஜாலங்கள் நடந்து நம்ம தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் சிந்தனையும் இந்த திறந்த மனநிலை தான் தரும். திறந்த மனநிலை எப்பவுமே தற்காலிகமாக நடக்கிற நிகழ்வுகளை வச்சு ஒரு நிரந்தரமான முடிவை எடுக்காது. இதுதான் சிம்பிளான விஷயம். அந்த மனசுக்கு நிரந்தரமான விஷயம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பிடிமானமும் எதுலையும் போய் சிக்கிக்காம இருக்கிறதுனால தற்காலிகமா நடந்த நிகழ்வுகள் ஒருவேளை மாறும்போது புது நிகழ்வுகளை அதை அனுமதிக்கும். இன்னும் புதுசா சில விஷயங்கள் நடக்கும், அதுவும் போனாலும் இன்னும் புதுசா சில விஷயங்கள் நடக்கும்னு தொடர்ந்து தன் பயணத்தை நடத்திக்கிட்டே இருக்கும். ஒரு இலக்கை நீங்க உருவாக்கி அதை அடையணும்னா கண்டிப்பா திறந்த மனநிலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதோட அதிகபட்சமான சக்தி அப்படின்னு சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையில நீங்க புதுசா நிறைய விஷயங்களை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க திறந்த மனநிலையோட தான் இருக்கணும். ஏன்னா ஒருவேளை நீங்க ஏழ்மையான விஷயங்களை வளர்ந்துருக்கலாம், ஒரு கொடுமையான சூழ்நிலைகளை, கடுமையான சூழ்நிலைகளை நம்ம அனுபவிச்சிருக்கலாம். இதெல்லாம் வச்சு நாம எடுத்துக்கிட்ட முடிவுகளை வச்சு இதுதான் வாழ்க்கைன்னு நாம சிக்கி போயிருந்தா நம்மளால புது விஷயங்களை உருவாக்க முடியாது. அப்போ இந்த திறந்த மனநிலையை எப்படி அடையிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது இப்போ நம்ம புரிஞ்சிருப்போம். இதை எப்படி அடையிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சின்ன வயசுல இருந்து உங்களுக்குள்ள உருவாக்கப்பட்ட சில நம்பிக்கைகள், சில சூழ்நிலைகளால நீங்களே வாழ்க்கை இப்படித்தான் எடுத்துக்கிட்ட முடிவுகள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் தளர்வு படுத்துங்க. ஏதாவது இது இப்படிதான் நடக்கும் அப்படிதான் நடக்கும்னு ரொம்ப ஸ்டபனா இல்லாம கொஞ்சம் அந்த முடிவுகளை தளர்த்தி பாருங்க. புது விஷயங்கள் நடக்குமா? நமக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி நடக்கல, ஒருவேளை நடந்தா நல்லா இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. உங்க சிந்தனைகள், அதாவது உங்க முடிவுகளை தாண்டி நீங்க யோசிக்கும் போது, உங்க முடிவுகளை உடைக்கிற மாதிரி நீங்க சிந்திக்கும் போது, உங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமா இந்த சிக்கி போயிருக்கிற மனநிலையிலிருந்து வெளியில வந்து திறந்து கொள்ளும். அப்படி திறக்கும் போது புதுமையான விஷயங்கள், அபரிமிதமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய வந்து சேரும். உங்க வாழ்க்கையே ஒட்டு மொத்தமா கொண்டாட்டமா இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே வாழ்க்கை என்னவா நகருதோ அதை அப்படியே பார்த்து அப்படியே அனுபவிச்சு அப்படியே ஏத்துக்கிட்டா நிறைய புதுமையான விஷயங்களை நம்ம அனுமதிக்க முடியும், அனுபவிக்கவும் முடியும். சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இந்த மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலும், ஏதாவது ஒரு சூழ்நிலை சின்னதா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் நாம ரொம்ப உடைஞ்சு போயிடுவோம், ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் வரும். இந்த அதீதமான சிந்தனை, நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி, இது எல்லாத்துக்குமே நாம ஒரு சூழ்நிலையையும் மனிதர்களையும் விளைவுகளையும் பார்த்து எடுத்துக்கிற முடிவுகள்னால, அதுவும் அந்த சின்ன சின்ன முடிவுகள்னால தான் நடக்குது. இதுல இருந்து வெளியில வந்துட்டாலே கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கை 70% வந்து சரியாயிடும், சந்தோஷமாயிடும், ரொம்ப கொண்டாட்டமா மாறிடும்.
இந்த விஷயத்தை முயற்சி பண்ணி வாழ்க்கையை நீங்கள் கொண்டாட்டமாக வாழணும். அது எவ்வளவு அற்புதமானதுங்கிறத நீங்கள் ரசிக்கணும். ரொம்ப ரொம்ப அழகானது. நீங்களும் நிச்சயமாக அதை ரசிப்பீங்க. ஒரு தடவை நீங்கள் அதை அனுபவிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எப்பவும் அதிலிருந்து விலகணுன்ற எண்ணமே நமக்கு வராது. அந்த அளவுக்கு அது சுதந்திரமானது, ரொம்ப அழகானது, ரொம்ப ரொம்ப உற்சாகமானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.